LB group உறுப்பினரும் அசாட் மற்றும் HROPIயின் கண்டி மாவட்ட பிரதி பணிப்பாளருமான SHM Rizwan மௌலவி அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அடுத்த நிகழ்வாக இந்த நிகழ்வுக்கு கதாநாயகராக வருகை தந்திருக்கின்ற சர்வதேச மனித உரிமைகளின் பெண்கள் மற்றும் சிறுவர் ஒருங்கிணைப்பாளரும் அசாட் HROPIயின் குருநாகல் மாவட்ட பணிப்பாளரும் LB group உறுப்பினரும் அகில இலங்கை ஆசிரியை சங்கத்தின் குருநாகல் மாவட்ட பிரதி பணிப்பாளருமான தேசிய கீர்த்தி ஃபாத்திமா ருக்ஸானா மேடம் அவர்களை சற்று உரையாற்றுமாறு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குவைத் நாட்டில் இயங்கி வருகின்ற LB group, அதாவது லங்கா பாய்ஸ் குரூப், நாடளாவிய ரீதியில் பல வேலை திட்டங்களை செஞ்சு கொண்டு வராங்க. அதே போல் இந்த மூதூருக்காக இந்த சங்கத்தால் எங்களுக்கு கேட்கப்பட்ட குர்ஆன்களை மிக விரைவாக ஏற்பாடு செஞ்சு இன்றைய தினம் மாணவர்களுக்கு வழங்குவதற்காக நாங்கள் வருகை தந்திருக்கிறோம். அதில் முக்கியமாக எங்கள் LB குரூப்புடைய தலைவர் அஸ்கர் நானா அவர்களுக்கும், அதோடு மிகவும் பாடுபட்டு எங்களோடு இங்கே வருகை தந்திருக்கும் பஸ்லான் அவர்களுக்கும், அத்தோடு ரிஸ்வான் மௌலவி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோட இந்த LB group வந்து பல வேலை திட்டங்களை செஞ்சு கொண்டு வராங்க. அதே போல் மூதூர்லேயும் மிகவும் வறுமை கோட்டுக்கு உட்பட்ட மக்களுக்கு வந்து மலசல கூட உதவி வேலை திட்டங்களும் இன்னும் சில நாட்களில் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. அத்தோட பல வேலை திட்டங்கள், பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள், பாடசாலை உபகரணங்கள் மற்றும் புத்தக பைகள் ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு நாங்கள் இந்த முறை வழங்கி வச்சோம். அல்ஹம்துலில்லாஹ், இது அனைத்துக்குமே முழு ஒத்துழைப்பு எங்களுக்கு அஸ்கர் நானா அவங்கள்ட்ட கிடைச்சிச்சு. இதே போல் இந்த குர்ஆன்களை எங்களுக்கு டொனேட் பண்ணவங்களுக்கு எல்லாரும் சேர்ந்து துவா செஞ்சுக்கோங்க இந்த புனித ரமலான் மாதத்தில். ஜஸாக்குமுல்லாஹ்.